Welcome to Saranya Sathya's Kitchen. இன்றைக்கி நம்ம வந்து onion dosai, set dosai, சாதாரண uthappam எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்க போகிறோம். நான் வந்து தோசை மாவு எடுத்திருக்கேன். நான் ஏற்கனவே இந்த வீடியோ ஏற்றிருக்கேன் இந்த தோசை மாவு எப்படி செய்கிறதுன்னு. ஆனியன் தோசைக்கு நாங்கள் வந்து வெங்காயத்தை பச்சையாக போடாமல் லைட்டாக எண்ணெயில் வதக்கி போடுவோம். அதுக்கு வந்து ஒரு கடாயில் வந்து ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கோம். கடுகு, உளுந்து கொஞ்சம், ரொம்ப போடாமல் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு தாளிச்சுக்கிறோம். சீரகம் வேணும்னா சீரகம் சேர்த்துக்கலாம். அப்புறம் வெங்காயம் போட்டுக்கிறோம். இது ரெண்டும் எல்லாம் மூணுமே பொரிஞ்சதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கிறோம். வெங்காயத்தை வந்து ரொம்ப வதக்கக்கூடாது, லைட்டாக, அதாவது பச்சையாக போடுறதுக்கு பதிலாக லைட்டாக எண்ணெயில் போட்டு வதக்குனிங்கன்னா நல்லா அந்த தோசையோடு கலந்து வேகும்போது நல்லாயிருக்கும். இந்த வெங்காயத்துக்கு மட்டும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறோம். ஒரு பெரிய வெங்காயம் போட்டிங்கன்னா ஒரு 3 தோசை நல்லா ஊற்றலாம் நம்ம. உங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் வெங்காயம் சேர்த்துக்கிற வேண்டியதான். வெங்காயம் லைட்டாக வதங்கினதுக்கப்புறம் நம்ம எவ்வளோ மாவு தேவையோ அந்த அளவு தனியாக நம்ம எடுத்து வச்சுக்கிறோம். வெங்காயத்தை சேர்த்துக்கிறோம். நாங்கள் வந்து இந்த மாவுலே கலந்து விட்டு சேர்த்துருவோம். இது வந்து onion uthappam மாதிரி இருக்கும். இதில் வந்து நாங்கள் வந்து சும்மா குறு குறுன்னு பொடிச்ச ஒரு மிளகு தூள் கொஞ்சோண்டு சேர்க்குறோம், கொஞ்சம் டேஸ்ட்டுக்கு. பச்சை மிளகாய் சேர்க்காம மிளகுத்தூள் சேர்த்துக்கிறோம். இது நம்ம ஆனியன் ஊத்தாப்பத்துக்கு பேட்டர் ரெடி ஆயிடுச்சு. தோசை சட்டியை காய வச்சுக்கிறோம். காஞ்சதுக்கப்புறம் இந்த ஊத்தாப்பத்துக்கு வந்து ஒரு 2 கரண்டி நம்ம வந்து மாவு ஊற்றிக்கலாம். 1.5லேருந்து 2 கரண்டி மாவு ஊற்றிக்கலாம். நம்ம ரோஸ்ட்டுக்கு எப்பயும் சொன்ன மாதிரி ஒரு கரண்டி தான் மாவு ஊற்றணும். இந்த ஊத்தாப்பத்துக்கு 2 கரண்டி மாவு ஊற்றிட்டு எண்ணெய் ஊற்றிக்கிறோம். சுற்றி எண்ணெய் ஊற்றிட்டு மூடி வச்சிடுறோம். இப்போ வந்து தோசையை நம்ம திருப்பிக்கிறோம். திருப்பின பிறகு மூடி வச்சிடுறோம். அது மூடி வச்சுட்டு ஒரு நிமிஷம் விட்டால் போதும், நம்ம onion uthappam ரெடி ஆயிடுச்சு. onion uthappam தயார். set dosai எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். செட் தோசைனா ஒன்றும் இல்லை, இதே onion uthappam மாதிரி ஊற்றி ஒரு 2 தோசை 3 தோசை சேர்த்து கொடுப்பாங்க. அதான் set dosai. சின்ன சைஸ் அளவு தான் தோசை ஊற்றணும், ரொம்ப ஒரு உள்ளங்கை அளவு தான் தோசை இருக்கும். இது ஆனியன் தோசைக்கு நம்ம என்ன செஞ்சோமோ அதே மாதிரி வெங்காயம் இதெல்லாம் போட்டு நம்ம செஞ்சுருக்கோம். எண்ணெய் ஊற்றிட்டு மேலே வந்து கேரட்டும் கொத்தமல்லி தலையும் தூவிக்கிறோம்.
இந்த மாவு கொஞ்சம் இந்த மாவாக இருக்கும்போதே செஞ்சிட்டிங்கன்னா உள்ளே வந்து நல்லா அமுங்கிக்கிறோம். வேணும்னா பச்சை வெங்காயத்தையும் மேலே சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம வெங்காயம் சேர்த்துட்டோம் இந்த மாவுலையே. இந்த செட் தோசையிலே உங்களுக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பொடி வேணும்னா பொடி செஞ்சு போட்டு செஞ்சுக்கலாம். இந்த இட்லி பொடி எப்படி ஏற்றுறதுன்ற ரெசிபி நான் ஏற்றிருக்கேன், பார்த்துக்கோங்க. இந்த பொடி மேலே கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க, இல்லைன்னா நெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ பின்பக்கம் வெந்துருச்சுன்னா நம்ம திருப்பி போட்டுடலாம். திருப்பிட்டு ஒரு நிமிஷம் வச்சா போதும். இப்போ ஒரு தோசை ஊற்றிருக்கோம். இன்னும் ஒரு தோசை ஊற்றி அது மேலே வச்சிட்டோம்னா அதான் set dosai. இப்போ இதை எடுத்துடலாம். இன்னொரு தோசை இதே மாதிரி ஊற்றிக்கலாம். இப்போ அதே தோசை மாதிரி நம்ம ஊற்றிட்டோம். அதே மாதிரி இப்போ மொதல் என்ன பண்ணமோ, இப்போ இந்த தோசை மேலே இந்த தோசையை வச்சுக்கிறோம். இது வந்து ஒவ்வொரு இடத்துல வந்து 2 தோசையாகவும் தருவாங்க, 3 தோசையாகவும் தருவாங்க. இதுதான் set dosai. இது வந்து onion uthappam. ரெண்டும் ஒரே மெத்தடு தான், அந்த ஊற்றுற சைஸ் மட்டும்தான் வித்தியாசம். இதுக்கும் கூட சட்னி, சாம்பார், இஞ்சி சட்னி வைப்பாங்க செட் தோசைக்கு. நம்ம எதுனாலும் வச்சு நம்ம சாப்பிட்டுக்கலாம். நம்ம onion uthappam and set dosa ready. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.